ஹலோ மக்கள், welcome to our channel Anu Jaya's lifestyle. இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே என்ன ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம்? நான்வெஜ் ஸ்பெஷல் தான். வாங்க என்ன தான் செய்கிறது, நல்லா செய்ய போகிறேன் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மீன் குழம்பு செய்யறதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்க்குறப்ப டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வடகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ நான் அரிசி கழுவி வச்சுருக்கேன், இப்போ அதை பற்ற வச்சிடலாம். இப்போ வந்து கடமா தொக்கு செய்யறதுக்காக ஸ்டவ் பற்ற வச்சிடலாம். இப்போ கடமா தொக்கு செய்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். கடுகு, சீரகம் கொஞ்சமாக, சோம்பு,
கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு வெங்காயத்தையும் சேர்த்துடலாம்.
கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். நூறு கிராம் புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சிருக்கேன். அதுலேயே நாலு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தக்காளி சேர்த்துட்டேன். நாலு தக்காளி சின்னதாக. இப்போ அதை எல்லாத்தையும் ஊற்றிடலாம். ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். குழம்பு கொஞ்சம் தான் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து கடமா தொக்கு செய்யறதுக்கு தக்காளி போட்டுடலாம். இப்போ இதை நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். இப்போ மஞ்சள் தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சது கடம்பாவை இதில் சேர்த்துடலாம். இதில் ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துடலாம். முக்கால் ஸ்பூன் உப்பு, மஞ்சள் தூள் தேவையான அளவு.
தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கடமா வேக லேட் ஆகும்.
இப்போ இது வேகட்டும், இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஓகே, ஏதாவது நிறைய குறை இருந்தால் டேஸ்ட் பார்த்து சரி பண்ணிக்கலாம். சாப்பாடு இன்னொரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மீன் குழம்பு கொதிச்சிச்சான்னு பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு. இப்போ வந்து அதில் மீன் போட்டுடலாம். நீங்கள் நம்ம வீட்டில் வஞ்சிர மீன் குழம்பு தான். வஞ்சிர மீனோட தலை வால்லாம் போட்டு குழம்பு வைக்கிறோம். வாங்க சேர்த்துடலாம்.
வஞ்சிர மீன் குழம்பு டேஸ்ட்டே தனி டேஸ்ட் தான், வேறு லெவலில் இருக்கும்.
இப்போ எல்லாம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துனா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீன் வேகட்டும். மீன் வந்துச்சுன்னா மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும், வஞ்சிர மீன் குழம்பு. இப்போ நம்ம போட்ட மீனெல்லாம் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம மீன் குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். இதோ வஞ்சிர மீன் வறுவலுக்கு ரெடி ஆயிடுச்சு. மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. மீன் வறுவல் மசாலா வந்து நாங்கள் நிறைய வீடியோஸில் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க எங்கள் சேனலில் போய் பாருங்கள். மீன் வறுவல் மசாலா ரெண்டு டைப் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து தக்காளி மிளகெல்லாம் அரைச்சி மசாலா தடவுற மாதிரி, இன்னொன்று வந்து சிம்பிளாக ஈஸியாக உப்பு மிளகாத்தூள் மட்டும் தடவுற மாதிரி. ரெண்டுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு பர்சனலாக இந்த டேஸ்ட் தான் ரொம்ப பிடிக்கும், அதனால நாங்கள் இதை ஃபாலோ பண்ணுறோம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடம்பா பொரிச்சிட்ருக்கு, கொஞ்ச நேரத்தில் கிரேவி ஆகிடும். ரசம் நொட கட்டியாச்சு, ஆஃப் பண்ணிடலாம்.
சாப்பாடும் வெந்து வடிச்சாச்சு.
இப்போ நம்ம ஃபைனல் டச்சாக வஞ்சர மீனை வறுத்துடலாம்.
கல் காஞ்சி எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிற மீனை வறுத்துக்கலாம்.
இப்போ நம்ம எல்லாம் ஃபைனலாக மிளகாத்தூள் சேர்த்து கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து ஆஃப் பண்ணிடலாம். மிளகாத்தூள் வந்து நம்ம ஃப்ளேவருக்காக சேர்க்குறோம், உடம்புக்கும் நல்லது.
வாங்க நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாம். சுட சுட சாப்பாடு, வஞ்சிர மீன் குழம்பு, வஞ்சிர மீன் வறுவல் பார்க்கவே மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குல்ல. கடம்பா தொக்கு, கனவான்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஃபைனலாக ரசம். எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, tata, bye.